அகில பாரத மக்கள் கட்சி சார்பாக MARUTHAMALAI செல்லும் பக்தர்களுக்கு ANNATHANAM. MARUTHAMALAI முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழாவிற்கு வரும் பக்தர்களுக்கு அகில பாரத மக்கள் கட்சி சார்பாக ANNATHANAM வழங்கப்பட்டது. Kovai மருதமலையில் அமைந்துள்ள ஏழாம் படை வீடு என அழைக்கப்படும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலின் தைப்பூச விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக Kovai மட்டுமின்றி வெளியூர்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் அலகு குத்தியும் காவடி ஏந்தியும் பாத யாத்திரையாக வருவது வழக்கம். இந்நிலையில் இவ்வாறு வரும் பக்தர்களுக்கு அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் எஸ். ராமநாதன் தலைமையில் PN Pudur பகுதியில் ஒவ்வொரு ஆண்டும் ANNATHANAM வழங்கப்பட்டு வருகின்றது. அதன்படி இந்த ஆண்டு நடைபெற்ற அன்னதான விழாவில் அகில பாரத மக்கள் கட்சியினர் செண்டை மேளங்கள் முழங்க, வான வேடிக்கை பட்டாசுகள் வெடித்து வழி நெடுங்கிலும் வரும் பக்தர்களுக்கு ANNATHANAM வழங்கினர். சிறப்பு அழைப்பாளர்களாக சக்தி சேனா நிறுவன தலைவர் அன்புமாரி, பிரபல தொழிலதிபர் மற்றும் Kovai ராம்நகர் ஐயப்ப பூஜை சங்கத்தின் தலைவர் ஜெகன், கன்னிகா பரமேஸ்வரி டிரஸ்ட் தலைவர் சுப்பிரமணியன் ஆகியோர் அன்னதானத்தை துவங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் அகில பாரத மக்கள் கட்சியின் பல்வேறு நிலை நிர்வாகிகள் சேகர், சதீஷ் மற்றும் நண்பர்கள் மணி, சுரேஷ், ராகவன், சிவா, விஜி, JP, Balaji, Anand, Ganesh, Jamal, Dinesh உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.